வணக்கம் நண்பர்களே. பழனி கோவிலுக்கு வந்து ரெக்யூர்மெண்ட் வந்து புதுசாக தான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, அது ஓல்டு நோட்டிஃபிகேஷன் என்னாச்சுன்னு கேட்பீங்க. ஓல்டு நோட்டிஃபிகேஷனுக்கு ப்ராசஸும் சேர்த்து வைக்கலாம், சரிங்களா? இப்போ வந்து புதுசாக வந்து இரநூத்தி தொண்ணூத்தாறு வேகன்சி போட்டிருக்காங்க. அதுக்கு வந்து நிறைய கேட்டகரி இருக்குது, சரிங்களா? ஸோ இதுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எப்படி ஃபில் பண்ணுறது, சரிங்களா? ஸோ இதுதான் அப்ளிகேஷன் ஃபார்மு. இது எப்படி ஃபில் பண்ணுறது, கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வந்து நம்ம யார்கிட்ட வாங்கணும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து நம்ம காணொலியில் பார்க்க போகிறோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உள்ளக்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி ரூபா ஸ்டாம்ப் வந்து கவர் விட்டுற மாதிரி இருக்கும், ஒரு சின்ன கவர் வச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏ ஃபோர் சைஸில் வந்து நம்ம உள்ளே போடுற மாதிரி இருக்கும். ஸோ இது எல்லாமே நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். என்னென்ன தேவைப்படுது, எப்படி ஃபில் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படின்னா தான் உங்களுக்கு எந்த ஒரு டவுட் இல்லாமல் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். எப்பயுமே சொல்லுவாங்க, சிறப்பான தொடக்கம் பாதி வெற்றிக்கு சமம் அப்படின்ட்டு. அதனால் வந்து இந்த அப்ளிகேஷன் பண்ணுற வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு நிதானமாக பொறுமையாக நான் என்ன மெத்தடில் சொல்கிறேனோ அந்த மெத்தடில் வந்து அப்ளை பண்ணிட்டாலே நீங்கள் வந்து பாதி வெற்றி அடைந்தாங்கன்னா, அப்ளிகேஷன் தவறாக இருந்துச்சுன்னா அவங்க ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதனால் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து ஃபோட்டோ எப்படி வாங்கணும், யார்கிட்டலாம் அட்டஸ்டட் வாங்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த காணொலியில் பார்க்கலாம். வாங்க, பிகினிங்கில் வந்து நம்ம என்னென்ன தேவை முதல்ல அப்படின்னு பார்த்துக்கலாம். ஸோ ஒரு ஏ ஃபோர் சைஸ் கவர் வந்து வாங்கிக்கோங்க, சரிங்களா? இந்த ஏ ஃபோர் சைஸ் கவரில் வந்து முதல்ல வந்து விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர் வந்து எழுதணும், சரிங்களா? ஸோ நோட்டிஃபிகேஷனில் விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர், அப்புறம் அதில் என்ன வரிசை எண் இருக்கும், சரிங்களா? இந்த நோட்டிஃபிகேஷன் பிடிஎஃப் வந்து உங்களுக்கு வந்து நான் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அதை பார்த்துட்டு எந்த பதவிக்கு பேருங்களோ அந்த பதவியோட பேர், விண்ணப்பிக்கும் பதவியின் பேர் போட்டுக்கோங்க. வரிசை எண், அது எந்த வரிசை எண்ணா ஒரு ரெண்டா மூணான்னு பார்த்து குறிச்சிக்கோங்க. அப்புறம் வந்து டூ வந்து பார்த்திங்கன்னா இந்த அட்ரஸ்க்கு அனுப்பணும். இணை ஆணையர் செயல் அலுவலர், அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில், பழனி, திண்டுக்கல் மாவட்டம். ஸோ இடது பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு உங்கள் பேர் அட்ரஸ் எழுதிக்கோங்க, ஓகேங்களா? அப்போ ஒரு ஏ ஃபோர் சைஸ் கவர். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து கால் டிக்கெட்டு வந்து உங்களுக்கு அனுப்பிச்சி விடுவாங்க, ஒரு சின்ன கவர், சரிங்களா? இந்த கவர் உள்ளே நுழையிற மாதிரி ஒரு சின்ன கவர் வாங்கிக்கோங்க. அதில் வந்து இருபத்தஞ்சி ரூபாய்க்கு ஸ்டாம்ப் போட்டணும். அது உங்கள் பேர் போட்டு, உங்கள் பேர் ராஜாவா ராமரா அப்படின்னு போட்டு உங்கள் பேர் போட்டு இருபத்தஞ்சி ரூபா ஸ்டாம்ப் போட்டணும். இதை வந்து உள்ளக்க அப்படியே வச்சு அனுப்பிடுற மாதிரி இருக்கும். ஏன்னா இதுக்குள்ளக்க வச்சு அனுப்பணும், சரிங்களா? இதுக்கு மேலே கிடையாதுங்க. ஸோ இது கவருக்குள்ளே நம்ம அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாம் சேர்த்து வந்து நீங்கள் உள்ளே வச்சு அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஸோ அதை நான் ஃபைனலாக உங்களுக்கு ஷோ பண்ணி காமிக்கிறேன். ஸோ பிகினிங்கில் வந்து என்ன கேட்டிருக்காங்க அப்ளிகேஷன் ஃபார்ம்னா, விண்ணப்பதாரின் புகைப்படம் சான்றொப்பத்துடன். சான்றொப்பம் அப்படின்னா அட்டஸ்டேஷன் நீங்கள் வாங்குவீங்க. அது அரசிதழ் பதிவு பெற்ற அதிகாரி, அது யார் யாராக இருக்கும் அப்படின்னா அது ஸ்கூல் ஹெட்மாஸ்டர், அப்புறம் க்ரீனிங்கில் சைன் போகிற கவர்மெண்ட் டாக்டர்ஸ், அப்புறம் நோட்ரி பப்ளிக். ஸோ இவங்கெல்லாம் வந்து பச்சை மேலே யாரெல்லாம் எலிஜிபிள் இருக்காங்களோ அவங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஃபோட்டோ வந்து ஒட்டிட்டோம். ஃபோட்டோ ஒட்டி கிராஸில் வந்து சைன் பண்ணி அவங்க சீல் வைக்கணும். அதான் சான்றொப்பம். சான்றொப்பம்னா அப்படின்னா உங்கள் ஃபோட்டோ ஒட்டிட்டு அதில் வந்து அவங்க சைன் போட்டு அவங்க சீல் வைக்கணும். அதான் சான்றொப்பம். ஸோ இந்த மாதிரி சைன் போட்டு சீல் வைக்க சொல்லிடுங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பதவியின் பெயர் கேட்டிருக்காங்க. ஸோ பதவியின் பெயர் என்ன பதவி விண்ணப்பிக்கிறீங்களோ அப்போ இந்த பதவியின் பெயர் இளநிலை உதவியாளர், பெயர் வந்து ராஜா, உங்கள் அப்பா பேர் என்ன பேரோ, இல்லை இல்லை பெண்களாக இருந்தால் கணவர் பேர் போட்டு டிக் பண்ணிவிட்டு அவங்க பேர் போட்டுக்கோங்க. பிறந்த தேதி, பிறந்த தேதிக்கு என்னென்னா பள்ளிச்சான்று நகல் வந்து டிசி வந்து இணைக்க சொல்லியிருக்காங்க. என்னைக்கு டேட்டு பிறந்தீங்களோ அந்த பிறந்த தேதி. அப்புறம் வந்து பாலினம் ஆனா பெண்ணா. அப்புறம் வந்து முகவரி உங்கள் அட்ரஸ் வந்து போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து ஆதார் நம்பர், ஆதார் நம்பர் வந்து கரெக்டாக பக்காவாக போட்டுக்கோங்க. அப்புறம் உங்களுடைய மொபைல் நம்பர், மொபைல் நம்பர் போட்டுக்கோங்க. அப்புறம் இமெயில் ஐடி என்னவோ போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து நீங்கள் பிசியா என்ன என்ன கம்யூனிட்டி வந்து போட்டு என்ன போட்டு இந்துன்னு போட்டுக்கோங்க. சரிங்களா? ஏன்னா இந்து மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். இப்போ இந்து எல்லாருக்கும் கீழே வரும். அப்புறம் சைடில் உங்கள் கம்யூனிட்டியை போட்டுக்கோங்க. அப்போ வந்து உங்கள் வயசு வந்து இப்போ எவ்வளோ ஆயிருக்கு அப்படிங்கிறதையும் இங்கே மென்ஷன் பண்ணிடுங்க. அப்புறம் வந்து கல்வி தகுதி சான்று நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ, நீங்கள் பிகாம் படிச்சிருக்கீங்களா, டுவெல்த்து படிச்சிருக்கீங்களா, எஸ்எஸ்எல்சி படிச்சிருக்கீங்களா போட்டு சான்றிதழ் இணைக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறத போட்டுக்கோங்க. அதே போல் இதுவும் ஒரே தான். வெளித்துறை உள்துறை பணிகளுக்கும் நீங்கள் வெளித்துறை உள்துறை பணிகள் இருக்குது. ஸோ அதுக்குமே நீங்கள் ச என்ன என்ன குவாலிஃபிகேஷனோ, இப்போ டென்த்தில் டென்த்து போட்டு சான்றிதழ் இணைக்கன்னு போட்டுங்க. ரெண்டுக்கும் ஒரே இதை போட்டால் போதும். அப்புறம் இதர தகுதிகள் ஏதும் இருப்பின், நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கம்ப்யூட்டர் சர்டிஃபிகேட் படிச்சிருக்கேன், டிப்ளமோ கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் படிச்சிருக்கேன்னா அதை நான் போட்டிருக்கேன். இல்லை நீங்கள் டைப்ரைட்டிங் படிச்சிருப்பீங்க, இல்லை வேறு எதுவும் படிச்சிருந்தீங்கன்னா அதை போடுங்க. இல்லாட்டி வந்து இல்லை என்ஏன்னு போட்டு நாட் அப்ளிகேஷன் போட்டுருக்கேன், இருந்தால் அதை மென்ஷன் பண்ணி சான்றிதழ் இணைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு போட்டுக்கோங்க. அப்புறம் அரசிதழ் பதிவு பெற்ற அதிகாரிகளிலிருந்து ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி அன்று பெறப்பட்ட நன்னடத்தை சான்று, ஒரு கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் யார்கிட்ட அட்டஸ்டட் வாங்குறீங்களோ அவங்ககிட்ட வந்து ஒரு கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கணும். சரிங்களா? அது வந்து ஒரிஜினலாக இருக்கணும். சரிங்களா? அப்போ அந்த ஃபார்மெட் வந்து நான் இந்த வீடியோ கீழே பிடிஎஃப் வச்சுருக்கேன். நீங்கள் வேணுங்கிற டவுன்லோட் பண்ணி அதையும் கொண்டு போய் பண்ணிங்க. இதுதாங்க அந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டு. பேர் வந்து ராஜா, அப்பா பேர் ஆறுமுகம், எந்த கிராமம், எந்த தாலுக்கா, எந்த மாவட்டம். இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா perso personally for the past ten இயர்ஸே தெரியும். His personal conduct and character is குட்டுன்னு போட்டு அவங்க கையெழுத்து போட்டு அவங்க சீல் வச்சு தருவாங்க அரசிதழ் க இது அதிகாரி. ஸோ இந்த மாதிரி ஒரு கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டு நீங்கள் வந்து இந்த டிசம்பர் ஒன்றாம் தேதிக்கு மேலே வாங்கினா ஒரு கான்டாக்ட் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக வைக்கணும். சரிங்களா? அதைத்தான் வந்து அப்ளிகேஷன் ஃபார்மில் போட்டிருக்காங்க. அதாவது அரசிதழ் பதிவு பெற்ற அதிகாரிகளிலிருந்து பின்னர் பெறப்பட்ட நன்னடத்தை சான்று. அப்புறம் ஸ்கூலில் காலேஜில் வந்து நீங்கள் வந்து இறுதியாக வாங்கின டி கம கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டு இல்லை, கான்டாக்ட் சர்டிஃபிகேட் தனியாக இல்லைன்னா டிசியில் இருந்து அது போதும். சரிங்களா? அது நன்னடத்தை சார்ந்து இறுதியாக பயின்ற பள்ளி கல்லூரியில் பெறப்பட்ட சான்று நகல். சரிங்களா? நீங்கள் வந்து தனியாக வாங்கி வச்சாலும் அனுப்பலாம். இல்லை வந்து நான் டிசி இருக்குது அதில் கான்டாக்ட் போட்டுக்கிறனாலும் அதை வச்சு இணைச்சி அனுப்பிச்சிடலாம். அப்புறம் குற்றவியல் நடவடிக்கை ஏதேனும் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. நான் எல்லாமே இல்லை இல்லைன்னு கொடுத்துருக்கேன். ஓகேவா? அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன் அனுபவம் ஏதோ இருக்கான்னு கேட்டிருக்காங்க. இருந்தால் முன் அனுபவம் போட்டு அந்த சர்டிஃபிகேட் வைக்கணும், இல்லைன்னா அதை விட்டுருங்க. பொதுவானவை என்கே not applicable போட்டுங்க. அப்புறம் இந்து சமய அறநிலையத்துறை ஆளுமையின் கீழ் உள்ள முதுநிலை அல்ல திருக்கோயில் பணியாளர் எனில், ஸோ ஏற்கனவே வேறு கோயிலில் வேலை பார்க்குறீங்கன்னா அது போடுங்க, இல்லாட்டி என்ஏ not அப்ளிகபிள்னு போட்டுட்டு உங்கள் பேர், உங்கள் பேர்னா ராஜானா ராஜா போட்டு உங்கள் அப்பா பேர் போட்டு தந்தை கணவர், இல்லாட்டி பெண்களாக இருந்தால் தந்தை இல்லாட்டி கணவர் பேர் போட்டு கீழே வந்து உங்களுடைய சைனு, கடைசியில் உங்கள் சைன் போட்டு எந்த நாள் அனுப்புகிறீங்களோ அந்த நாள் எந்த இடம் அப்படின்னு போட்டு அப்ளிகேஷனை பக்காவாக ஃபில் பண்ணிடுங்க. சரிங்களா? அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறது முடிஞ்சு இங்கே வந்து பதவி பேர் போட்டுக்கணும். இங்கே ஃபோட்டோவில் அட்டை சான்றொப்பம்னா அட்டஸ்டேஷன் வாங்கணும். அவங்க பச்சை மீட்டர் சைன் போடுவாங்களா, அவங்ககிட்ட வந்து அட்டஸ்டேஷன் வாங்கி இங்கே சீல் இருக்கணும். சரிங்களா? அப்புறம் வந்து என்னென்ன சர்டிஃபிகேட் வைக்கணும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சும்மா உங்களுக்கு டெமோ காமிக்கிறேன். சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரசு இதில் சா நம்ம வந்து சான்று கான்டாக்ட் சர்டிஃபிகேட் ஒன்று, இது வந்து ரெண்டாக வாங்கிக்கோங்க. ஒன் ரெண்டு காப்பியாக வாங்கிக்கோங்க. அவங்க சைன் வாங்கும் போதே ஒன்று வந்து அனுப்பிச்சி விட்ருங்க, ஒன்று வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போது கொண்டு வரணும். அதனால் வந்து ரெண்டு காப்பியாக வாங்கி வச்சுக்கிறது நல்லது. சரிங்களா? அதனால் கான்டாக்ட் சர்டிஃபிகேட் ரெண்டு காப்பியாக வாங்கி வச்சுக்கோங்க. ஒன்று ஒரிஜினல் அனுப்பிச்சுடுங்க, இன்னொரு ஒரிஜினலை கையில் வச்சுக்கோங்க. நீங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போக கொண்டு போகலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா Aadhaar card, voter I D, ration card, இதில் வந்து அட்டஸ்டேட் வாங்கி அவங்க சைன் போட்டிருப்பாங்க. அட்டஸ்டேஷன் அவங்கள யார்கிட்ட வந்து நீங்கள் ஃபோட்டோவுக்கு சைன் வாங்குறீங்களோ அவங்ககிட்டே வந்து Aadhaar card, voter I D, ration card xerox எடுத்து அதில் அட்டஸ்டேஷன் வாங்கணும். சரிங்களா? அதே போல் வந்து அடுத்து என்ன வைக்கிறீங்க, சாதி சான்றிதழ், இதுலேயும் அட்டஸ்டேஷன் வேணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கன்னா டென்த்து டுவெல்த்தா டிகிரியா, அந்த மா tenth twelfth mark sheet, degree மா ஓவரால் மார்க் ஷீட்டு, அப்புறம் வந்து டிகிரி சர்டிஃபிகேட்டு, அது படிச்சிட்டிங்கன்னா அதில் வந்து அட்டஸ்டேஷன் வாங்கி அதை அந்தோட ஜெரா ஜெராக்ஸை வந்து இருக்கணுங்க. அட்டஸ்டேஷன் வாங்கி அந்த நகலை வந்து இதில் இணைக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து டிசி, டிசி வந்து கண்டிப்பாக இருக்கணுங்க. ஏன்னா டிசி வந்து கேட்டிருக்காங்க உங்கள் டேட்டா பர்த்துக்கு டிசி. ஒரு சில பேர் வந்து டிசிஏவும் கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டாக யூஸ் பண்ணலாம், கடைசியாக இருந்த பயணி வேண்டாம். அதனால் டிசியும் நன்னடத்தை சான்றிதழுக்கும் அந்த டிசியை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் எது இருந்துச்சு சொன்னீங்கன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வைங்க, இல்லாட்டி வேண்டாம். சரிங்களா? இதுதாங்க அப்ளிகேஷனில் மொத்த ப்ரொசீஜர். சரிங்களா? ஸோ இங்கே ஃபோட்டோ ஒட்டிடுறீங்க. ஃபோட்டோ ஒட்டிட்டு ஓகேங்களா, இங்கே அட்டஸ்டேஷன் வாங்கிறீங்க. எத்தனை சான்றிதழ் வைக்கணும் அதுலேயும் எல்லாத்தையும் அட்டஸ்டேஷன் வச்சுருங்க. ஸோ வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஸோ அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எல்லாத்தையும் இப்படி வந்து எடுத்து பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கவர், ஸோ இந்த கவரில் தான் உங்களுக்கு கால் டிக்கெட் அனுப்புவாங்க. அதில் இருபத்தஞ்சி ரூபா ஸ்டாம்ப் போட்டணும். அதில் உங்கள் அட்ரஸ் ஃப்ரம்முக்கு வந்து அவங்க சீல் வச்சுக்குவாங்க, நீங்கள் எதுவும் பண்ண தேவையில்லை. அப்போ வந்து ஃபோட்டோ ஒட்டிடுறீங்க. அப்புறம் இந்த கவர், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஏ ஃபோர் சைஸ் கவரில் வந்து இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர், பதவியின் பெயர் வந்து இளநிலை உதவியாளர் பண்ணியிருக்கேன். என்ன வரிசை என்ன, டூ வந்து அந்த பழனி கோவில் அட்ரஸ்ஸு, ஃப்ரம் வந்து இங்கே போட்டுட்டு நீங்கள் நேராக வந்து க அவங்ககிட்டயே பழனி கோவிலே கொடுத்துட்டு வரலாம். இல்லை ஸ்பீடு போஸ்ட்டோ ரிஜிஸ்டர் போஸ்ட்டோ ஆர்டினரி போஸ்ட்டோ பண்ணிங்கன்னா நீங்கள் அக்னாலஜ்மெண்ட் கார்டு வச்சு போடலாம். இல்லை ரிஜிஸ்டர் போஸ்ட் ஸ்பீடு போஸ்ட் வச்சிங்க அப்படின்னா அந்த ட்ராக்கிங் டீல்ஸ் கொடுப்பாங்க, அது வச்சு நீங்கள் போயிருச்சா இல்லையான்னு செக் பண்ணிக்கலாம். ஸோ அது ஸ்பீடு போஸ்ட் பண்ணலாம், ரிஜிஸ்டர் போஸ்ட் பண்ணலாம். அது ஆர்டினரி போஸ்ட்டில் பண்ணிங்கன்னா அக்னாலஜ்மெண்ட் கார்டு வச்சு அனுப்பிச்சி விடலாம். ஸோ இதுதாங்க ப்ரொசீஜர். இப்போ இதை பார்த்துட்டு நீங்கள் பக்காவாக அப்ளை பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அடுத்த காணொலியில் நீங்கள் தெரிவிங்க, நம்ம வந்து கமெண்டில் தெரிவிங்க. நம்ம அடுத்த வீடியோவில் டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணலாம்.